MGR அவர்கள் 15 படங்களில் சிறு சிறு பாத்திரங்களில் நடித்தாலும் தன் திறமையை வெளிக்காட்ட தயங்கியதில்லை. நடிப்பு திறனோடு சண்டை பயிற்சியை பெற்று கதாநாயகனுக்குரிய திடகாத்திரமான உடல் வாகோடு அழகாகவும் இருந்தார் MGR அவர்கள். 1946இல் ஜூபிட்டர் பிலிம்ஸ் நிறுவனம் ஸ்ரீமுருகன் என்ற ஒரு படத்தை தயாரித்தது. அப்படத்தில் MGR சாதாரண நடிகர் என்றாலும் அதில் அவரின் நடனம் சிறப்பாக பேசப்பட்டது. அப்படத்திற்கு கதை வசனம் ASA சாமி அவர்கள் எழுதியிருந்தார். அதே நிறுவனம் ASA சாமி இயக்கத்தில் புதிய படம் ஒன்றை தயாரிக்க முடிவு செய்தது. கதாநாயகனாக யாரை போடலாம் என்று தயாரிப்பு நிறுவனம் கேட்டபோது இயக்குனர் எம்ஜிஆரை கை காட்டினார். நடிப்பு, சண்டை, வசன உச்சரிப்பு, நடனம் இவைகளில் சிறந்தவர் MGR என்றார் இயக்குனர். MGR ராஜகுமாரி மூலம் கதாநாயகனானார். 7 வயதிலிருந்து 23 வருட உழைப்பின் பலன் இது. ஆம், இந்த படத்தின் போது எம்ஜிஆரின் வயது 30. இப்படத்தில் உதவி வசனகர்த்தாவாக வந்தவர் கலைஞர் மு. கருணாநிதி. இப்படத்தின் மூலம்தான் இருவரும் நல்ல நண்பர்களாகினர். அப்போது கருணாநிதி அண்ணாவின் சீடராக திராவிட கழகத்தவராய் இருந்தார். MGR பக்தி மயமாய் காங்கிரஸ்காரராய் காமராஜரின் தொண்டராய் இருந்தார். இப்படத்தில் நடித்த எம்.என். நம்பியார், சாண்டோ சின்னப்பதேவர் இருவரும் பல்லாண்டு காலம் நண்பர்களாய் இருந்தவர்கள். தேவர் MGR அவர்களை வைத்து பல படங்களை தயாரித்தார். படம் நன்றாக ஓடி அவருக்கு நல்ல பெயர் கிடைத்தது. இப்படத்தில் கதாநாயகன் வேடம் கிடைத்த பின்னும் MGR அவர்களுக்கு அடுத்த 4 படங்களில் 2ஆம் 3ஆம் இட கதாபாத்திரங்களை கிடைத்தன. மீண்டும் கலைஞரோடு இணைந்தார் MGR அவர்கள். அதாவது கலைஞரின் கதையான மருதநாட்டு இளவரசியில் நடித்தார் MGR அவர்கள். இப்படத்தில் அவரின் வருங்கால மனைவி VN Janaki ஜோடி. படம் நன்கு ஓடி மக்கள் மத்தியில் நல்ல பெயரை அவருக்கு கொடுத்தது. இதற்கடுத்து மூன்றாவது கலைஞரின் கதையில் எம்ஜிஆரின் வாழ்வில் மகுடமாக வந்தது மந்திரகுமாரி. புகழ்பெற்ற மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனர் TR Sundaram தயாரித்து இயக்கிய படம் எம்ஜிஆரை திரையுலகில் அமர வைத்தது. மக்கள் அவரை தங்களின் கதாநாயகனாக உச்சி முகர்ந்தனர். திரையுலகில் தனக்கென்று ஒரு இடம் கிடைத்ததில் மகிழ்ந்தார் MGR அவர்கள். கலைஞரும் எம்ஜிஆரும் தொடர்ந்து பணியாற்றியதால் இருவரும் நெருங்கிய நண்பர்களானார்கள். ஒரே அறையில் தங்கினர். அப்போது தமிழ்நாட்டில் பெரும் அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. பெரியாரின் திராவிட கழகத்தில் இருந்து விலகிய அறிஞர் அண்ணா 1949இல் திராவிடர் முன்னேற்ற கழகத்தை துவக்கினார். அவருக்கு தமிழர்கள் பெரும் ஆதரவை நல்கினர். கலைஞர் எம்ஜிஆரிடம் திமுக கழகத்தின் கொள்கைகளையும் ஜாதி மத பேதமற்ற சமூகத்திற்காக பாடுபடுவதையும் கழக தொண்டர்களிடம் அண்ணா கொண்டுள்ள அன்பினையும் விலக்கி கூறியதோடு அண்ணா எழுதிய பணத்தோட்டம் என்ற நூலை படிக்க கொடுத்தார்.
அப்புத்தகத்தை படித்த எம்ஜிஆருக்கு அண்ணாவின் சமூக எழுச்சி முழக்க ஏற்புடையனதாக உணர்வு மனதிற்குள் ஏற்பட்டது. அண்ணாவின் சொற்பொழிவுகளை பலர் வியந்து பாராட்டி எம்ஜிஆரிடம் கூறினர். இந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் மர்மயோகி, ஏக்தா ராஜா, சர்வாதிகாரி, அந்தமான் கைதி, என் தங்கை, ஜெனோவா, நாம், பணக்காரன் போன்ற படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். மக்கள் அவரின் மக்கள் சார்பான கருத்துக்களை வரவேற்றனர். 1953ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் தனது நடிகர் நண்பர் TV Narayanasamy அவர்களோடு சென்று அண்ணாவை சந்தித்து திமுக கழக உறுப்பினரானார் எம்ஜிஆர் அவர்கள். உங்கள் வரவால் திமுக கழகம் பெரும் எழுச்சி பெறும் என்று அவரை வரவேற்றார் அறிஞர் அண்ணா. எம்ஜிஆர் அவர்களுக்கு 1954ஆம் ஆண்டுக்கு பிறகு மக்களிடையே மிக பெரும் புகழை சேர்த்த படம் வந்தது. ஆம், கலைஞரின் வசனத்தில் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன். இப்படம் அவரின் திருப்புமுனை படம். மக்கள் அப்படத்தை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினர். அவருக்கு மக்கள் மத்தியில் நிலையான சிம்மாசனம் போடப்பட்டது. அதில் அவர் அமர்ந்தார். இப்படத்தின் மூலம் எம்ஜிஆர் திமுக கழகத்தின் கொள்கைகளை மக்கள் மனதில் விதைத்தார். 1955இல் குலே பகாவலி என்ற படமும், 1956இல் 3 படங்கள், அதாவது மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம், அலிபாபாவும் 40 திருடர்களும் எம்ஜிஆர் நடித்த படம். இப்படங்கள் தொடர்ந்து வெற்றி அடைந்தன. தனது முதல் படத்திலேயே நண்பரான சாண்டோ சின்னப்ப தேவருக்கு தாய்க்கு பின் தாரத்தில் நடித்தார். தொடர் பட வெற்றியால் எம்ஜிஆர் அவர்கள்.